உலகெங்கிலும் இருக்கும் MaayaMBhakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முக்கியமான விஷயமாக ரெண்டு பயிற்சி நம்ம எப்பயுமே சொல்லுவோம். ஒன்று குரு பயிற்சி, ஒன்று சனி பயிற்சி. அவ்வகையில் இந்த குரு பயிற்சி அடுத்த வருஷம் மே மாதம் வருகிறது, அதை விட்டுருங்க. இப்போது அதிச்சார குரு பயிற்சி, அதாவது அடுத்த வருஷம் நடக்க போகிற குரு பயிற்சிக்கு ஒரு முன்னூட்டமாக இப்போது ஒரு ப்ரீபோண்ட் ஆக்டிவிட்டியாக வர அக்டோபர் 8லிருந்து நவம்பர் 2nd week வரைக்கும் ஒரு அதிச்சார குரு பயிற்சி. மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு குரு பகவான் வருகிறார். இந்த கடகத்திற்கு வருகின்ற குரு பகவான் என்னென்ன பலன்களை தரப்போகிறார்னு பார்க்குறோம். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, கடகத்தில் தான் குரு பகவான் உச்சம். இந்த 12 ராசிகளில் கடகத்தில் தான் உச்சம். உச்சம் பெற்ற இந்த குரு பகவான் என்னென்ன நற்பலன்களை தரப்போகிறார். ஸோ அவருக்கு 5, 7, 9 3 பார்வை இருக்கிறது. எந்தெந்த ராசிக்காரர்களெல்லாம் வீடு வாங்க போகிறீங்க, எந்தெந்த ராசிக்காரர்களெல்லாம் கார் வாங்க போகிறீங்க, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி ரீதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்திலே குரு வருகிறார். ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது. ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது தனஸ்தானத்திலே உச்சம், காசு பணம் துட்டு மணி மணி அப்படியே ஒரே என்ஜாய்மெண்ட் தான் சார். உலகத்தில் என்னுடைய அட்வைஸு நிறைய பேர் project A, vitamin A, vitamin B, vitamin C, vitamin D என்ன வேணால் வச்சுட்டு போங்க. அது எந்த லேக் ஆஃப் விட்டமின் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் விட்டமின் எம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். விட்டமின் எம்னா என்ன சொல்லுங்கள், எம் ஃபார் மணி. மணி தான் ரொம்ப முக்கியம். இந்த விட்டமின் எம் மட்டும் இல்லைன்னா ஒருத்தர் வாழ்க்கையில் வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா அந்த எம் தான் ஒரு தைரியத்தை தருகிறது. போடா என்ன பார்த்துக்கலாம், என்ன ஆகிடப்போகுது இப்போ போன்ற தைரியத்தை தரக்கூடியது எது? Vitamin M. அந்த எம்ங்கிற மணி, அந்த மணி தான் உங்களுக்கு வரப்போகுது. தனஸ்தானத்திலே குரு பகவான் உச்சமாகும் பொழுது பணம் கொட்டப்போகிறது. என்ன பணம் கொட்டம்? அதே 30,000 ரூபா சம்பளம், இஎஸ்ஐ பிஎஃப்லாம் முடிச்சது போக அதே 27,000 ரூபா பணம் கொட்டுது, நம்மளை கொட்டுது. பணம் கொட்டுதுன்னா புதிய வாய்ப்புகள் உருவாக போகிறது. சைட் பிஸ்னஸ் ஏதாவது வரப்போகுது. ஏதாவது ஒரு ஆளை நீங்கள் சந்திப்பீங்க, தம்பி இந்த மாதிரி இந்த இடத்த மட்டும் விற்று கொடுங்க, உங்களுக்கு இவ்வளோ லட்சம் தந்துடுறேன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது நல்லா இருக்கேன்ட்டு சாயந்தரத்துக்கு அப்புறம் அந்த வேலையை எடுத்து செஞ்சு யாரு கண்டா நீங்கள் அதுக்கப்புறம் ரியல் எஸ்டேட் பெரிய பெரிய எஸ்டேட் ஆகி அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுற மாதிரி கூட சுச்சுவேஷன் வரலாம். யாருக்கு என்ன வாழ்க்கைன்னு யாருக்கு தெரியும்? இந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது சகல சௌபாகியங்களும் தனப்பிராப்தியும் ஏற்படுகிறது. ரெண்டாம் இடம் என்பது கல்வி, ரெண்டாம் இடம் என்பது உங்களுடைய அறிவு, ஞானம். இதெல்லாம் படிக்கிற பசங்க, மிதுனராசிக்காரங்க படிக்கிற பசங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக படிக்க போகிறீங்க. அப்போ நீட்டு தேர்வு சார், இது சார் நான் வந்து இது படிக்கிறேன், இது வந்து பிஎஸ்ஆர்பி படிக்கிறேன், ஆர்ஆர்பி படிக்கிறேன், நான் அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன், அந்த மாதிரியான நுழைவுத் தேர்வுகள் படிக்கிறவங்களுக்கெல்லாம் பொன்னான காலம். அந்த நுழைவுத் தேர்வில் ஃபஸ்ட் பிளேஸ் வந்து ஏன்னா கட் ஆஃப் மார்க்கெல்லாம் நீங்கள் கிராஸ் பண்ணி போன்ற நிறைய விஷயங்கள் நடக்கப் போகிறது. மிதுனராசிக்காரர்களுக்கு 7 குடையவன் 10 குடையவன் உச்சம் பெற்று 2ஆம் இடத்தில் இருக்கிறான். 7 என்றால் என்ன? திருமண வாழ்க்கை, மனைவி, இதெல்லாம் 7ஆம் இடம். அந்த 7 குடையவன் ரெண்டாம் இடம் என்பது என்ன? குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்திலே களத்திரக்காரகன் 7 குடையவன் 2ஆம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது குடும்பம் ஒற்றுமையாக சேரப்போகிறது. ஒன்றா சேரப்போகிறீங்க, வாழப்போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த 7ஆம் இடம் 7 கூடையவன் 2ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மனமகிழ்ச்சி என்பது ஏற்பட போகிறது போன்ற விஷயங்கள்லாம். 7 கூடையவன் 2ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வேறு என்னெல்லாம் சந்தோஷம்? வெளிநாடு போவதற்கு பணம் கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா, சார் நான் கூட யூரோப் போகலாங்கிறதுக்காக அப்ளை பண்ணேன். போகலாடா இப்போ என்ன சும்மா போவோம் அப்படின்ட்டு யூரோப் போகலான்ட்டு அப்ளை பண்ணி பார்த்தா ஒரே கண்டிஷன் சொல்லிட்டான் சார், 5 லட்ச ரூபா 3 மாதத்துக்கு மெயின்டைன் பண்ணியிருக்கணுமா. 3 மாதத்துக்கு எப்படியே 5 லட்ச ரூபா ஆவரேஜாக இருக்கணுமா. அதுதான் ஆவரேஜான். என்ன போடாடே போடா, என்ன நாங்கள்லாம் 5 லட்சத்தை பார்த்ததே இல்லைடா, அந்த மாதிரி 5 லட்சத்தை மெயின்டைன் பண்ணுறேன் இல்லை மெயின்டைன். அதனால் டென்மார்க் போ. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரிஸு இந்த H1B1 அந்த விசா அதெல்லாம் சொல்கிறாங்க பாருங்க. சில கண்ட்ரியில் குலுக்கல் முறையில் லாட்ரியில் தான் செலக்ட் பண்ணுவாங்க. நீ அப்படி செலக்ட் பண்ணி எனக்கு நான் வரவே தேவையில்லை, நீ வேணால் என் கண்ட்ரிக்கு வாடா. அப்புறம் நம்மளே ஒரு கண்ட்ரியாக வாழ்ந்துட்டு போவோம். நம்ம இருக்கிறது இப்போ சென்னை கண்ட்ரி, அதாவது ஒரு திருவள்ளூர் கண்ட்ரியில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே எவ்வளோ சந்தோஷம் இருக்கே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான். இன்று உலக நாடுகளில் நிறைய பேருக்கு அந்த எலிஜிபிள் இல்லைன்னு சொல்ல வரேன். எதுக்கு சொல்ல வரேன்? நிறைய பேருக்கு அந்த எலிஜிபிலிட்டி இல்லாமல் இருந்துடும். அவர்களுக்கெல்லாம் அந்த எலிஜிபிள் கிடைக்கக்கூடிய விஷயங்கள். பரவாயில்ல சார், உங்களுக்கு இந்த தடவை நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, வாழ்த்துக்கள், இனிமேல் நீங்கள் லண்டன் சிட்டிசனாக மாறிட்டீங்க. இந்த பிஆர் அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம், எது நான் லண்டன் சிட்டிசனாக மாறிட்டேனா? ஆமாம், இனிமேல் நமக்கு பிறக்கிற குழந்த அது அந்த ஊர் ஸ்கூல்லெல்லாம் படிச்சுட்டு பயங்கர பீட்டராக இங்கிலீஷ்லேயே பேசும். நமக்கு அதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். என்ன கோவிந்தபாடி ராமசாமி பையனா நீ, பேரனா நீ, எப்படி பேசுது பற்றியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம லண்டன் சிட்டிசன் ஆகிட்டோம். நம்மளுடைய பையன் உண்மையிலே சிட்டிசன். அவன் பிறக்கும் போதே பார்ன் இன் லண்டன். அப்போது வாழ்க்கை எவ்வளோ வேகமாக மாறுது பாருங்கள். எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், உலகம் ஒரு குடைக்கு கீழே வந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. அதெல்லாம் ஒரு காலம், அழுத்தப்பட்ட காலம். இப்போல்லாம் அப்படி கிடையாது. எல்லாம் வேணால் என்ன வேணால் யார் வேணால் எவ்வளோ பெரிய ஆளானாலும் ஆகலாம். லண்டன் சிட்டிசன் ஆகலாம், ஆஸ்திரேலியா சிட்டிசன் ஆகலாம். 7 கூடையவன் 2ஆம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது இந்த மாதிரியான சந்தோஷங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. 10 கூடையவனும் அவனாக இருப்பதால் மிதுனராசிக்காரர்களுக்கு தொழில் பிச்சுக்கிட்டு போகுது. காலையில் எழுந்திரிச்சு சார் ஜூட் 7 மணிக்கெல்லாம் காரில் உட்காந்தேன். இன்னைக்கு நைட்டு என்ன ஆனாலும் சரி 5000 ரூபா சம்பாதிச்சுட்டு தான் கார் விட்டு இறங்குவேன்னு முடிவோடு ஏறினேன். நைட்டு வரத்துக்கு 2 மணி ஆச்சு சார். இறங்கி வீட்டுக்கு வரேன். வீட்டில் ஒரு சுடுதண்ணிலாம் வச்சு நம்மளெல்லாம் welcome பண்ணுவாங்கன்னு பார்த்தா எல்லோரும் தூங்கிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் நானாக வந்து தூங்கி எந்திரிச்சிட்டேன் சார். சரி, இது ஒரு கதையா? அதாவது நண்பர்களே, எளிய மக்களுடைய இயல்பான கனவு நான் கேட்கும்போது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் தான் நடக்க போகுது. தொழில் விருத்தி ஆகிறது தான் பெரிய பலம்ன்றேன். நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், அந்த இடத்துனால நமக்கு பண வரவு வருகிறது.
நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அந்த பிஸ்னஸ்னால நமக்கு பணம் கிடைக்குதுன்னா அது எவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயம். சில பேர் எதுக்கு கடை திறந்து வச்சிருக்கேனே தெரியாமே உட்காந்துருப்பான். அந்த கடை எதுக்கு ஓடுதுன்னே, அது எதுக்கு வச்சுருக்கான், கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி தான் அதை திறந்து வச்சுட்டு உட்காந்துருப்பார் ஒரு அதிகாரி. அவர் சாயந்தரம் கடையை மட்டும் போயிடுவார். அந்த மாதிரி ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். மிதுனராசிக்காரர்களுக்கு யாருக்காவது தீர்த்தவாரி பழக்கம் இருந்தது என்ன, 6 மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாது சார் அப்படின்னு யாராவது இருந்ததுன்னா அவங்க கல்லீரல் பிரச்சனையெல்லாம் குரு பகவான் பார்த்து சரி பண்ணிடுறார். கல்லீரல் பிரச்சனையெல்லாம் சரியாயிடும். அப்பாடா பெரிய மஞ்சகமான மாட்டிக்கிட்டேன்டா, இப்போ தாண்டா சரியாச்சு அப்படிங்கிற மாதிரி எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்த்துடுறார். 10ஆம் இடத்தை குரு பகவான். அப்போ தொழில் பிஸ்னஸ் நல்லா போகும், வெளிநாடு போக போகிறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. மிதுனராசிக்காரர்கள் சிரிச்சுக்கிட்டே இருங்க. பொதுவாகவே இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுதுங்க. காரணம் என்னவென்றால், ஒரு மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. இந்த அப்பா தான் அம்மா தான் அப்பா யாருங்கிறத சொல்கிறா. அப்பா என்ன பண்ணுறார், இவர் தான் இப்போ உன் குருன்னு நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இந்த குரு யார் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாருன்னா இவர் தான் உனக்கு கடவுள்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அதனால தான் குருங்கிற ஸ்தானம் அவ்வளோ பெரிய ஸ்தானம். அப்போ இந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை ஜோதிட சாஸ்திரத்திலே தங்கத்திற்கு அதிபதி, பொன்னார் மேனியன் என்று அழைக்க தங்கத்திற்கு அதிபதியாக குருவை சொல்லுகிறார்கள். இந்த குரு பகவானுடைய அருள் எப்பொழுதுமே குரு வந்து சந்திரனுடைய வீட்டிற்கு செல்லும்போது குரு சந்திர யோகம் என்பது உண்டாகிறது. இந்த அதிச்சார பயிற்சி எல்லாரும் வெறும் அதிச்சார பயிற்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதனால் 2-3 யோகம் இருக்கிறது. குரு பகவான் சந்திரனுடைய வீட்டில் இருப்பதால் அது குரு சந்திர யோகம். அந்த நேரத்தில் சந்திரன் உச்சம், சந்திரனுடைய வீட்டில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதே உச்சம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். அங்கே இருக்கிற செவ்வாயை பார்க்கிறார். இது என்ன குரு மங்கள யோகம், குருமங்கள யோகம். அப்படி அதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு லேண்டெல்லாம் வாங்கி தரப்போகிறார், நிறைய பேருக்கு வீடு கட்டுற கனவுகள்லாம் நிறைவேறப் போகிறது. அதே நேரத்தில் குரு பகவான் சொல்லாத தகவல் இதெல்லாம். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக மீனத்தை பார்த்து விடுகிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய வக்கர சனியை பார்க்கிறார். எனது வக்கர சனி, வக்கர சனியை பார்க்கும் பொழுது குரு பகவான் என்ன தருகிறார்? அந்த வக்கர சனி நல்ல யோக சனியாக மாறிவிடுகிறார். இந்த யோக சனியாக மாறிவிட்ட இந்த வக்கர சனியால் என்ன ஏற்படுகிறது? அந்த சனி பகவான் உங்களுக்கு பரிபூரண பலன்களை அள்ளித்தரப்போகிறார். இது வரைக்கும் ப்ராப்ளமாக இருந்தது. அது எப்போ டிசம்பர் மாதம் தான் வக்கர நிவர்த்தி அடையும். ஆக இந்த அதிச்சார குரு பயிற்சி குரு சந்திர யோகத்தை அழைத்து வருகிறது, கூடவே குருமங்கள யோகத்தை அழைத்து வருகிறது. அதே மாதிரி குரு சனியை பார்த்து வக்கர சனிக்கு நிவர்த்தி ஆகிறது. இந்த மூன்று பெரும் பலன்களை கொண்டு செயல்படுகிறது. நிறைய பேருக்கு கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாக போகுது. நிறைய பேருக்கு கல்யாணம் ஆக போகுது. முக்கியமாக இந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தாலே தொழிலும் பிஸ்னஸும் பணமும் டெவலப் ஆக போகிறது. குரு வந்து அதனால தான் இது நோட்டபுள் பாயிண்ட் ஆக போகிறோம். பக்கத்தில் இருக்கிற குரு பகவான் டெம்பிளுக்கு போங்க. ஆலங்குடி, கும்பகோணத்தில் பக்கத்தில் இருக்கவங்க ஆலங்குடிக்கு போங்க. அல்லது சென்னையில் இருக்கிறவங்க ஸ்ரீ திருவலியதாயம்னு பேர். திருவலியதாயம்ங்கிறது இங்கே பாடியில் இருக்குது. பாடியில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய டெம்பிளுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க.
அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலை மாலை போட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ என்று வழிபடுங்கள். திட்டையில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் பசுமாடு வந்ததுன்னா அதுக்கு மஞ்சள் கலர் வாழைப்பழம் கொடுத்து அந்த பசுமாட்டுக்கு தினசரி ஃபுட்டு கொடுங்க. அது குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலைன்னு பேர். அந்த கொண்டக்கடலையில் சுண்டல் பண்ணி சாதுக்கள்லாம் இருக்காங்க பாருங்கள், பெரியவர்கள். ஏதாவது திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் வருவாங்க, அவர்களுக்கெல்லாம் நீங்கள் சாதுக்களுக்கெல்லாம் சுண்டல் மாதிரி கொடுங்க. மிக அற்புதமான பலன்களெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திற்கு தினசரி வாருங்கள். ஸ்ரீமடத்தில் வந்து பூஜை பண்ணிக்கோங்க, ஹோமம் பண்ணிக்கோங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நான் சரி பண்ணித்தரேன். உடனே கூப்பிடுங்க. உங்களிடம் சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி.